ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நானும் அவரும் தாங்க உழவர் சந்தைக்கு போனோம். எங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக அரைக்கீரை கிடைச்சிது. இதை வச்சு நம்ம என்ன பண்ணலாம்னா செமையான ஒரு கூட்டு தான் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம அரைக்கீரை நறுக்கிற நேரத்துலங்க கொஞ்சம் நம்ம துவரம்பருப்பு போட்டு வேக வச்சுக்கலாங்க. துவரம்பருப்பும் போடலாம், சிறுபருப்பும் போடலாம். நம்ம இப்போ எடுத்துருக்கிறது வந்து துவரம்பருப்பு தான் எடுத்திருக்கேன். மீடியம் சைஸில் ஒரு தக்காளி சேர்த்திக்கலாங்க. இதில் நம்ம இப்போ ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து வச்சு இப்போ பருப்பை வேக வச்சு எடுத்து வச்சிடலாங்க. கீரையை பொடுசாக நறுக்கி வச்சுருக்கிறேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பருப்பும் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம கூட்டு செய்ய ஆரம்பிச்சிடலாம். அகலமான பாத்திரம் அடுப்பில் வச்சுக்கலாங்க. வச்சதுக்கப்புறம் இந்த பருப்பும் ஒரு தக்காளி போட்டுருக்கிறோம்ல, அது இதில் சேர்த்திக்கலாம். பருப்பு சேர்த்துனதுக்கப்புறங்க கொஞ்சமாக நம்ம கீரை சேர்த்துக்கலாம். ஏன்னா நாங்கள் 3 பேர் தான் இருக்கோம். அதனால் நான் கொஞ்சமாக உங்களுக்கு கீரை அரைக்கட்டு தான் போட்டிருக்கேன். நீங்கள் ஒரு 4-5 பேர் இருந்தால் ஒரு கட்டு சேர்த்திக்கிங்க. அதே மாதிரி பருப்போட அளவு அப்படி தாங்க. நான் 3 பேர் இருக்கிறனால ஒரு கப்பு தான் சேர்த்திருக்கேன். நீங்கள் நிறைய பேர் இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா ஒரு 2 கப்பு பருப்பு சேர்த்துனீங்கன்னா தான் கூட்டு நல்லாயிருக்கும். கீரையும் பருப்பும் பார்த்தீங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்திக்கலாங்க. பருப்போட அளவு தண்ணியிலேயே இந்த கீரையை வேகட்டுங்க. வேகிறதுக்குள்ளார நம்ம கொஞ்சம் தேங்காய் ஜீரகமெல்லாம் அரைச்சி வச்சிடலாம். இப்போ நான் கூட்டுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தேங்காய், சீரகம், பச்சை மிளகாய் மூணையும் சேர்ந்து அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்து வச்சிருக்குங்க. இப்போ நம்ம இது கூட்டில் சேர்த்திடலாங்க. வந்துருச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காய், ஜீரகம், பச்சை மிளகா அரைச்சி வச்ச பேஸ்ட்டு இது கூட சேர்த்திக்கலாங்க. இது கூடயே பார்த்தீங்கன்னா 1/2 டீஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாங்க. இப்போ உப்பு, தேங்காய், ஜீரகமெல்லாம் அரைச்சி ஊற்றிருக்கிறோம்லங்க, இதெல்லாம் நல்லா நம்ம கலந்து விட்டுறலாம். இப்போ கீரையும் பருப்பும் போட்டு கூட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இந்த கூட்டுக்கு வந்து நம்ம இப்போ ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். இப்போ நம்ம தாளிப்புக்கு வந்து ஒரு வடைச்சட்டி அடுப்பில் வச்சாச்சுங்க. இப்போ நம்ம தேங்காய் எண்ணெய் சேர்த்திக்கலாம். தேங்காய் எண்ணெய் தான் கூட்டுக்கு நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. கொஞ்சமாக கடுகு சேர்த்திக்கலாம். கடுகு சேர்த்துனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்ன வெங்காயம், 2 வரமிளகாய் சேர்த்திக்கலாம். தாளிப்பை நம்ம கூட்டில் சேர்த்தியாச்சுங்க. அடுத்ததுக்கு பார்த்தீங்கன்னா ஃபைனலாக நம்ம பெருங்காயத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து தாளித்து கொட்டியாச்சுங்க. இப்போ நம்ம பெருங்காயத்தூளும் சேர்த்தியாச்சு. இப்போ உங்கள் வீட்டில் நெய் பிடிக்கிறவங்களா இருந்தால் நெய் போட்டு சேர்த்திக்கலாம். நெய் பிடிக்காதவங்களா இருந்தால் வேண்டாம் விட்டுருங்க. இப்போ எனக்கு நெய் ரொம்ப பிடிக்கும், நம்ம நெய் சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துறேன் நான். நெய் சேர்த்தும் போது ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க முடிஞ்சுது. இப்போ கூட்டு ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான கூட்டு தான். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக உங்களுக்கு அரைக்கீரை கூட்டு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, சூப்பரான கூட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.